திருப்பரங்குன்றத்துல என்ன பேசுனீங்க?
திரு திருப்பரங்குன்றத்தை பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன் நான்.
ஏன் ஏன் இல்ல?
நான் முடிச்சிடறேன் தம்பி,
இல்ல
ஏன்
பதறாதீங்க.
சொல்லுங்க. இல்ல
பல அவசியம் கிடையாது, அவ
இல்ல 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 இல்ல
பதற இல்ல, ஏன்னு மட்டும் சொல்லுங்க.
அவசியம் கிடையாது.
ஏன்
என்னன்னு கேட்டீங்கன்னா மத கல இது திருப்பரங்குன்றத்தை
ஏன் அவசியம் இல்ல?
ஏன் அவசியம் இல்ல?
மேட்டர்ல திமுக திமுகவும்
இல்ல ஏன் அவசியம் இல்ல? இல்ல இல்ல இல்ல
ஏன் அவசியம் இல்ல
ஆர்எஸ்எஸும்
ஏன் அவசியம் இல்ல
சார்?
இல்ல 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 இல்ல
திமுகவும் ஆர் எஸ் எஸ் கேம் விளையாடுது, புரியுதா உங்களுக்கு?
ஆ, நீங்க யார் பக்கம்?
மத கலவரத்தை உண்டாக்கக்கூடிய வேலையை தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் செய்திட தேவையில்லை.
நீங்க யார் பக்கம்? தவெக யார் பக்கம்?
ராம ரவிக்குமாரும் திமுகவும் பிரச்சனை பண்ணுது. திமுக இங்க கோர்ட்டுக்கு போவோம், தங்கம் தமிழ் செல்வத்தை வச்சு இங்க வந்து பாத்தீங்கன்னா
ஆமா, அதுல உங்க ஸ்டாண்ட் என்ன? அதுல உங்க ஸ்டாண்ட் என்ன சொல்லுங்க.
சார்?
முஸ்லிம்கள் ஆடு கோழி அறுப்பது தடை
கோர்ட் ஆர்டரை
இல்ல இல்ல இல்ல
என்பது
அதுல உங்க ஸ்டாண்ட்
அமல்படுத்தணுமா
பேச
இல்ல
என்ன சொல்லுங்க.
வைக்கும்.
இல்ல இல்ல ஜி
கூடாதா?
அந்த மத கலவரத்தை
ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்புல தவெகவுடைய நிலைப்பாடு
கோர்ட் ஆர்டரை அமல்படுத்தணுமா
சார்
என்ன?
கூடாதா?
மக்கள் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க சார்.
இல்ல அந்த பிரச்சனை இல்ல இல்ல இல்ல
இது கோர்ட்டோட
கோர்ட்டு தீர்ப்பு சொல்றாரு, உங்க
மௌனமா மௌனமா
தீர்ப்பு,
நிலைப்பாடு
எஸ் ஆர்
இருக்கிறது தான்
மக்கள் மக்கள் என்ன இருக்கிறாங்க.
பாருங்க.
இது முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயத்திற்காக ஆர் எஸ் எஸ் பாஜகவும் திமுகவும் செய்யக்கூடிய வேலை என்பது மிக தெளிவா இருக்கிறாங்க.
சரி, இப்ப கோர்ட் ஆர்டரை அமல்படுத்தணுமா கூடாதா?
இது நான் கேட்கிறேன் சார், ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து தீபம் ஏத்துறதுக்கு மாட்டு தானே, ஏன் தங்கம் தமிழ் செல்வத்தை தங்கம் தமிழ் செல்வத்தை
இந்த கருத்தை விஜய் சொல்ல சொல்லுங்க. இந்த கருத்தை விஜய் சொல்ல சொல்லுங்க
கோர்ட் ஆர்டரை அமல்படுத்தணுமா கூடாதா?
மாத்தி பேசுறாரு? புரியுதா சார் உங்களுக்கு?
ஜி ஆர்
முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் என்ன பயம் கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் களத்துல
சார். சீமா சீமானும் நாம் தமிழர் கட்சியும்
சரி
வந்தது பயம். இதை
திருப்பரங்குன்றத்துல நிலைப்பாடு
இல்ல இல்ல இல்ல
தாண்டி
எடுத்துருச்சு,
நிலைப்பாடு இல்ல இல்ல சார்
சீமான் அவர்களை விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து சிங்கம், நான் களத்துல நிக்கிறேன்.
நிலைப்பாடு எடுத்துருச்சு. பாஜக ஆர் எஸ் எஸ் எதிராக சீமானும் நாம் தமிழர் கட்சியும் திருப்பரங்குன்றத்துல நிலைப்பாடு எடுத்துருச்சு.
சிங்கம் வந்து நாம் தமிழர் போன்ற செத்த
தவெக ஏன்
இல்ல இல்ல
மாமிசத்தை இந்த சிங்கம்
நிலைப்பாடு எடுக்கல?
தாவேக்காவோட நிலைப்பாடு
சாப்பிடுறது கிடையாது.
ஏன் கள்ள மௌனம் காக்கிறார்
சரி
சிங்கம் வந்து செத்த
விஜய்?
இல்ல இல்ல
யாருக்கு ஆதரவு?
மாமிசத்தை சாப்பிடுறது கிடையாது.
கள்ள மௌனம் யாருக்கு ஆதரவு?
சிங்கம் வந்து சார் உங்களோட கொள்கையை சொல்லி
அந்த இல்ல இல்ல
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு
நாம் தமிழர் தமிழ்நாட்டு
இல்ல இல்ல
அப்புறம் பிஜேபி குறித்து ஏன் விஜய் பேச மாட்டாரு?
மக்கள் மத்தியில டெபாசிட் இழந்திருக்கு. ஒரு இடத்துல ஜெயிச்சிருப்பீங்களா?
என்ன பயம்? என்ன பயம்?
நீங்க அரசியல் களம் காடுறீங்களே, உங்களை மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருப்பாங்களா?
திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துல விஜய் ஏன் பேசல?
எம்எ அப்ப உங்களோட உங்களோட
இதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி
நோக்கம் என்ன?
எதுக்கு இதுக்கு பதில்
சரி
நீங்க போற
சொல்லுங்க.
சரி
என்ஜிஓ ஆயிட்டு போயிடுங்க.
பேசல,
நேரம் குறைவா இருக்கு,
நீங்க கண் சிகிச்சை முகாமும்
ஏன் கள்ள மௌனம் காக்கிறாரு?
நேரம் குறைவா இருக்கு. சரி
அன்னதானம் போட்டு ஒரு
ஏங்க
திரு
எம்பியா இருக்கீங்க.
ஏன் ஏன் கள்ள மௌனம்
ரவீந்திரன்,
நீங்க தேர்தல் களம்
காக்கிறாரு?
ஏன்
திரு
காணக்கூடியவர்கள்.
பேசல?
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க, இல்ல வெயிட் பண்ணுங்க, இல்ல இல்ல முஸ்தபா வெயிட் பண்ணுங்க, முஸ்தபா
மக்கள் உங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பல, பாராளுமன்றத்துக்கு அனுப்பலன்னு சொன்னா
திருப்பரங்குன்றத்துல பேசாம
இல்ல
அப்ப
ஏன் மௌனம் காக்கிறாரு?
அபூபக்கர் முஸ்தபா முஸ்தபா வெயிட்.
சீமானோட இயக்கத்தை மக்கள் அங்கீகரிக்கல.
திரு அபூபக்கர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியிலிருந்தே விஜய் கட்சி தொடங்க போறார் அப்படின்ற செய்தி வந்தப்ப சீமான் தான் முதல்ல வரவேற்ற தலைவர்கள் அவரும் ஒருத்தர். தம்பி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எனக்கு ஆதரவு தரட்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அண்மை காலமாக கடுமையான விமர்சனத்தை விஜய் நோக்கி வைக்கிறாரு. நாம் நாம் தமிழர் கட்சி தலைவர் தவெகவை கடுமையாக விமர்சிக்கிறீங்க. இதுக்கு காரணம் உங்களுடைய அரசியல் இருப்பை விஜயுடைய வருகை கேள்விக்குள்ளாக்குது அப்படின்ற அச்ச உணர்வா, இல்லை உண்மையாவே கொள்கை மோதல் இருக்காதுல?
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய இடத்தை, நாம் தமிழர் கட்சியினுடைய இருப்பை விஜயோ தவெகவோ அதுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா ஃப்ரம் the beginning நாங்கள் வந்து எதிர்த்திருப்போம். அப்போ நாங்கள் வந்து அதை செய்யலை. அப்போ இந்த தமிழ்நாட்டில் ஒரு சக தமிழனாக அவர் கட்சி ஆரம்பித்து வர்றாரு, அரசியலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் உரிமைகள் அவருக்கு இருக்குது அப்படின்ற விதத்தில் நாம் அதை வந்து ஆதரித்தோம். அப்போ மாநாட்டு அன்னைக்கு காலை முதற்கொண்டு நாம் வந்து அதற்கான வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறோம், ஆதரவு கொடுத்துருக்குறோம். ஆனால் மாநாட்டினுடைய முதல் மாநாட்டினுடைய இந்த விக்கிரவாண்டி வீசாவில் நடந்த அந்த மாநாட்டினுடைய உரையில் அவர் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் பொருத்தி பேசினார். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சியினுடைய முகமாக அண்ணன் சீமான் அவர்கள் இருந்தாலும் எங்கள் கட்சியினுடைய முதுகெலும்பு அப்படின்றது வந்து நாங்கள் ஏந்தி இருக்கக்கூடிய சித்தாந்தமும் கொள்கையும் தான்.
அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய இந்த செல்வாக்கா இருக்கட்டும், இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த வீச்சாக இருக்கட்டும், தன்னலமற்று போராடக்கூடிய இந்த இளைஞர்கள் நாங்கள் வென்றெடுத்ததாக இருக்கட்டும், சமரசமற்று தனித்து நின்று நாங்கள் எட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறோம் அப்படின்னா இது எல்லாவற்றிற்குமே காரணம் நாங்கள் கொள்கையை விதைத்து அதன் மூலியமாக பெற்றிருக்கக்கூடிய இதுதான். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கை தான் முதுகெலும்பு. இப்போ இந்த கொள்கையில ஏதாவது சமரசத்தை நாம் தமிழர் கட்சி செய்யணும்னா அது செய்யாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த கொள்கையோடு இன்னொரு கொள்கையை முடிச்சு போடக்கூடிய வேலையை விஜய் செஞ்சார். இதுதான் அடிப்படை பேசிக். அப்புறம் தமிழ் தேசியம் என்கிற ஒரு கொள்கை, அதற்கு எதிராக நாங்கள் திராவிடத்தை முன்னிறுத்துறோம், இந்திய தேசிய கொள்கையை முன்னிறுத்துறோம். இப்போ இர இரண்டுமே எங்களுக்கு வந்து இரண்டு எதிரிகள். இப்போ இந்த இரண்டையும் ஏதாவது ஒன்னோடு இந்திய தேசியத்தோடு தமிழ் தேசியம் பொருந்துமானா பொருந்தாது. தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிரான கொள்கை இந்திய தேசியம், தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிரான கொள்கை திராவிடம். ஆனா இவர் என்ன பண்ணார் அப்படின்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு அதை பொறுத்துறாரு. அப்ப நாம அங்க கேட்கிறோம், அங்க கேள்வி எழுப்புறோம். இது மாதிரி விஜய் ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுக்கிறப்ப நாம அதை வந்து தவறுன்னு விமர்சிக்கிறோம், விஜய் வந்து கொள்கையை வந்து கேள்விக்குள்ளாக்குறோம். இப்படி எல்லாமே வந்து கொள்கை ரீதியான எதிர்ப்பு தான். இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லா விஷயத்திலையும் ஒரு தெளிவான கொள்கையோட பயணிக்கிறோம். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், மாநில உரிமை, மாநில சுயாட்சி, இந்த மண்ணினுடைய மொழி உரிமை எப்படி பாதுகாக்கப்படணும், கல்வி உரிமை எப்படி இருக்கணும், வேலை வாய்ப்பு எப்படி இருக்கணும், பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்தணும், தற்சார்பு பொருளாதாரம் என்ன இப்படின்னு நாங்கள் பேசினதோடு மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலே அதை ஒரு டிராஃப்ட் ஆகும், நாங்கள் எப்படி செயல்படுவோன்றதை ஒரு மேனிஃபெஸ்டோவாகவும் நாங்கள் கொடுத்துருக்கிறோம். அதனுடைய நாங்கள் வந்து அப்டேட்டட் வெர்ஷனை இந்த தேர்தலில் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ கொள்கையை தெளிவாக வகுத்து வச்சுட்டு நிற்கிறோம்.
சரி, இப்போ
அப்போ நான் தான் ஒரு ஒரு முடிச்சிடுறேன். அப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கொள்கைன்னு கேட்டால் கொள்கை கிலோ என்ன விலைன்னு கேட்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேக்காவுக்கும் அப்படின்ற மோதல் வந்து கொள்கை முதல்ல அவங்களுக்கு கொள்கை இல்லையே. தவெக கிட்ட என்ன கொள்கை தானே இது வரையும் கேட்கிறோம். ஏன்னா கொள்கை இருந்துச்சு அப்படின்னா இவங்க ஒவ்வொரு தமிழ்நாடை சந்திக்கக்கூடிய இஷ்யூலையும் அதில் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூ, தமிழ்நாட்டை ஒரு ஒரு தமிழ் ஒரு மொழி கொண்ட மக்களை, ஒரு பேசக்கூடிய ஒரு இனத்தினுடைய மக்களை பிளக்கக்கூடிய வேலையை எங்க பாஜகவும் இந்துத்துவ கும்பலும் செய்யுது திருப்பரங்குன்றத்தில்.
என்னோட அண்டர்ஸ்டாண்ட் இப்போ இல்லை, ஒரு புரிதல் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
அப்ப அது குறித்து ஏன் விஜய் வாய் திறக்கலன்னு கேள்வி கேட்கிறோம்.
திராவிட கொள்கையை கையில் ஏந்தி தான் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் இன்னைக்கு மத்திய அரசுடைய டேட்டாவின் அடிப்படையில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டி தராங்க. இப்போ அதில் ஒத்துக்கொண்டு தான் இப்போ தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்றாங்கன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களுடைய இரு கண்கள் அப்படின்றாங்க. இதுல முரண்பட்டு நிற்கிறீங்களா?
இல்ல, அடிப்படையில தமிழ் தேசியத்தினுடைய கூறு அப்படின்னு என்னன்னா, இந்த மண்ணில வாழக்கூடிய தமிழ் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் தமிழர்கள். இவர்களுக்கு இவர் இவர்கள் இந்தியர்களோ, இந்தியர்கள் குடியுரிமைகளால இந்திய குடிமக்கள் சொல்லிக்கிறலாம். இனம் தமிழ் இனம் தான், திராவிடர்கள்னு சொல்லக்கூடாது. திராவிடத்திற்குன்னு ஒரு மூல மொழி கிடையாது, தமிழ் மொழி தான். தமிழிலிருந்து கிளைத்த மொழிகள் தான் இந்த நான்கு மொழிகள் நாங்கள் சொல்றோம். அப்ப தமிழ், தமிழர், தமிழ் தேசியம், தமிழர் நாடு, இதுக்குள்ள நாங்கள் நிற்போம். நாங்கள் திராவிட நாடுன்றத உருட்டுக்குள்ளேயோ இதுக்குள்ள போக மாட்டோம். திராவிட மொழி குடும்பம்ன்ற இதுக்குள்ள போக மாட்டோம். இவங்க திராவிடன் புரோட்டோ லாங்குவேஜ் சொல்றாங்க, இதுக்குள்ள நாங்கள் போக மாட்டோம். இதுதான் அடிப்படை.
சரி,
அப்ப தெளிவான கோட்பாட்டோட நாங்கள் நிற்கிறோம். ஆனா நாங்க வந்து ஒவ்வொரு இஷ்யூ வரும்போதும் அதுல தெளிவான ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிறோம். இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றத்துல வாய் மூடி இருக்கிறார். ஏன்னா அவங்ககிட்ட கொள்கை இல்லை, சமூக நீதி குறித்த கொள்கை இல்லை, மதச்சார்பின்மை குறித்த கொள்கை இல்லை. கேட்டா நாங்க வந்து மதச்சார்பற்ற சமூக நீதின்றாங்க. இப்ப மதச்சார்புள்ள சமூக நீதினு ஒண்ணு இருக்குதா?
சமூக நீதி என்றால் என்றாலே அது மதச்சார்பற்றது தான். சமூக நீதிக்கு எப்படி மதச்சார்பு இருக்க முடியும்? இப்படி பல விஷயங்களையும் கேள்வி எழுப்பலாம். அதே மாதிரி இப்போ சமூக நீதி குறித்து மதச்சார்பற்ற சமூக நீதின்றாங்க, ஏன் கவின் ஆணவ படுகொலைக்கு வாய் திறக்கல அப்படின்னா அது குறித்து இல்லை. அப்ப என்னன்னா கொள்கை இல்லை என்பதற்கு தெளிவான சான்றுகள் இதெல்லாம்.
ரெண்டு கேள்வி. ஒன்று ஒன்று நாம் தமிழரா தாவேக்காவா அப்படின்ற போட்டியை முன்னிறுத்த விரும்புறீங்களா? விஜய் என்ன நிறுத்துறார் அப்படின்னா டிஎம்கே வெர்சஸ் டிவிகே அப்படின்றார். நாம் தமிழர் என்ன நிறுத்த விரும்புது? நடிகர் அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிங்க, அதை கேள்விக்குள்ளாக்குனீங்க அப்படின்னா சீமான் எங்கிருந்து வந்தாருன்ற கேள்வி அவர் வைக்கிறார்.
நான் வரிசையாக பதில் சொல்லிடுறேன். இப்போ கூட்டணி போகிறது குறித்து சொன்னாங்க. இப்போ திமுக அதிமுகவை கடந்து தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக எட்டு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய, தனித்து வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இப்போ அரை சதவீதம், ஒரு சதவீதம், அதிகபட்சம் ரெண்டு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் அதில் ரெண்டு சீட்டு தொடங்கி இருபது சீட்டுகள் வரைக்கும் அவங்க பெற்று தேர்தல் நிதிகளையும் பெற்று களம் காண்றாங்க. அதில் சில சீட்டுகளை ஜெயிக்கிறாங்க. அப்போ ரெண்டு சதவீத வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய அவர்களுக்கே அவர்களால் இருபது சீட்டு வரைக்கும் பார்கெயின் பண்ண முடியும்னா எட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய பார்கெனிங் பவர் தமிழ்நாட்டில் தன்ன தன்னலமற்று போராடக்கூடிய இளைஞர்களை, லட்சக்கணக்கான இளைஞர்களை வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய பார்கெனிங் பவர் என்னன்றதை நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். குறைந்தபட்சம் ஐம்பது சீட்டுகள் வரைக்கும் எங்களால் பெற முடியும். ஆனால் இந்த சீட்டு நோட்டு, இந்த கூட்டணி லாப நட்ட கணக்கு இதுக்குள்ள போய் நாங்கள் சிக்கிக்காம உளமாற மாற்றத்தை விரும்பி மாற்றத்துக்காக நினைக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெறுவதற்காக நினைக்கிறோம். இதற்கு முன்பாக மாற்றம்னு வந்த நபர்கள் எல்லாருமே வந்து ஒரு சில தேர்தல்கள் தோல்விகளை தாக்கு பிடிக்க முடியாம சமரசம் செஞ்சு கொண்டாங்க. காலப்போக்க அவங்க கட்சி இல்லாமல் போனது அப்படின்றது தான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அது நீங்க விஜயகாந்தை சொல்லலாம், அது மாதிரி வைகோவை சொல்லலாம், பாமகவை சொல்லலாம். ஒரு தேர்தலில் தனிச்சு நிற்பாங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி வைப்பாங்க. தோத்ததுக்கப்புறம் எந்த கட்சியை விமர்சிச்சு வந்தாங்களோ அதே கட்சியோட கூட்டணி போவாங்க. அப்போ அந்த சமரசத்தை செய்வதற்கு நாங்கள் விரும்பல. நாங்கள் தற்காலிக தோல்வி தோல்விகளுக்காக நிரந்தர வெற்றியை பணையம் வைக்க இலக்க விரும்பல. அப்போ மக்கள் என்னத்தை பார்க்குறாங்க அப்படின்னா, இவர்கள் தனிச்சு நிற்கிறாங்களா, உண்மையிலேயே மாற்றாக இவங்க நிற்கிறாங்களா அப்படின்றத பார்ப்பாங்க. மாற்றம் என்பது ஒரே நாளில் எந்த நாட்டிலையும் வந்ததாக சாத்தியமே கிடையாது. அப்ப மாற்றம்ன்றது வர்றதுக்கு ஒரு நீண்ட கால பயணமும் ஓட்டமும் தேவைப்படும். அப்ப நாங்கள் எங்க கட்சியினுடைய துவக்க காலத்திலே சொல்லணும், இது நூறு மீட்டர் ஓட்ட பந்தயம் இல்லை, இது ஒரு மேரத்தான் ஓட்ட பந்தயம், இது நிதானமாக நின்று விளையாட வேண்டிய ஒரு விளையாட்டு அப்படின்னு. இப்ப தாவேகாரங்க என்ன முடிவுல வந்திருக்காங்க அப்படின்னா, விஜயனுடைய படத்தை பார்க்குற மாதிரி ஓப்பனிங் சீன்ல சாமானியன் ஆகி இன்டர்வல் பிளாக்ல வந்து ஓரளவுக்கு வளர்ந்து கிளைமேக்ஸ்ல ஆட்சி பிடிக்கிற நிலைமைக்கு இவங்க போறாங்க. அது சினிமாக்கு சாத்தியப்படலாம், கலை யதார்த்தத்துக்கு சாத்தியப்படாதுன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். விதிவிலக்காக எம்ஜிஆரோ எம்ஜிஆருக்கும் பின்னாடி நீண்ட ஒரு அரசியல் பயணங்கள் உண்டு, நம்ம பல தடவை பேசியிருக்கிறோம். அப்படியே அவங்க காங்கிரஸ்ல பயணிச்சது, அது மாதிரி திமுக பயணிச்சது, ஏற்கனவே கட்சி உடைச்சிட்டு வரும்போது சரிபாதி மாவட்ட செயலாளர் கூட வந்தது, எல்லாமே வந்து இருக்குது. அப்படி எல்லாமும் கைக்கூடி வர போய் தான் அங்க வந்து எம்ஜிஆருக்கு வந்து பலமாக முடிஞ்சது. திரைத்துறையிலிருந்து ஜெயிச்ச ஒரே ஒரு எம்ஜிஆரை காட்டுறாங்களே தவிர திரைத்துறையில தோத்த பத்துக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்களை நம்மளால வந்து சொல்ல முடியும். சிவாஜியிலிருந்து அது மாதிரி பல பேர் வந்து நம்மளால பாக்கியராஜ் எல்லாருமே வரிசைப்படுத்தி நம்மளால சொல்லிட்டு போகவே முடியும். அப்படி நான் நான் அந்த அந்த கேள்விக்கு அடுத்து வரேன், அந்த கேள்விக்கு வரேன் கேள்விக்கு வரேன் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சீமான் திரைத்துறையிலிருந்து வந்ததா எடுத்துக்க முடியுமா? இல்லை
அப்ப இதுதான் அடிப்படை. அப்ப என்னன்னா, நாம் தமிழர் கட்சி நாங்கள் நிலைத்து நின்று மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு விரும்புகிறோம். அதனால தான் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ விஜய் குறித்து நாம சொல்லும் போது சீமானும் திரைத்துறையில தானே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதாவது சினிமா பின்புலத்திலிருந்து வர்றது வேற, சினிமாவை மூலதனமாக வைத்து வர்றது வேற. இப்போ சீமானுக்கு ரசிகர் மன்றம்னு தமிழ்நாடு முழுமைக்கு எங்கேயும் கிடையாது. சீமானுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்து சீமான் வந்து நடிகர் வந்தவங்க யாரும் கிடையாது. சீமானுடைய தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்வைத்து வந்தவர்கள் தான் நாங்கள் எல்லாருமே. முப்பத்தாறு லட்சம் வாக்குகளும் அதுக்காக வந்தவர் தான். இப்போ அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இயக்க பின்புலம் உண்டு, அரசியல் பின்புலம் உண்டு. தீக்கால பத்து வருஷம் பேசியிருக்கிறார், இடதுசாரி மேடைகளை பேசியிருக்காரு, விசிகா மேடைகளை பேசியிருக்கிறாரு. அதற்கு பிறகாக இன அழிவிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஓராண்டுகளாக இயக்கமாக பயணிச்சோம். அதுக்கப்புறம் அரசியல் கட்சியாக மாத்திரம். அதுக்கப்புறம் ஐந்து வருஷம் மக்களுக்காக போராடி ஒரு கலா அனுபவம் உண்டு. ரெண்டாயிரத்தி பத்துல ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நாங்கள் போராடி ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் தேர்தல் வந்து சந்திக்கிறோம். அப்ப இவ்வளவு பின்னணிகள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு உண்டு. அப்ப சினிமா பின்புலம் அண்ணன் சீமானுக்கு உண்டே தவிர சினிமா மூலதனம் கிடையாது. விஜய்க்கு இருப்பது சினிமா மூலதனம் தான். இந்த மூலதனத்தினால தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க அரசியல் படுத்தப்படாமல் இருக்கிறாங்க.
சரி
ஏன்னா நான் ஒரு ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். அவங்களுடைய கட்சிக்காரர்களுடைய செயல்பாடுகள் இவர்கள் அரசியல்படுத்தப்படவில்லை, சினிமா போதையில தான் இருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. ஒரு கட்சிக்காரங்க இன்னொரு கட்சியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு நம்ம பார்க்க முடியும். ஆனா சொந்த கட்சியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்ட தலைவர்கள் தொண்டர்களை நீங்க எங்கேயாவது பார்த்தது உண்டா? ஆனா தாவேக்கால அது நடக்குது. சொந்த கட்சியில பதவி தரலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாத்திரையை போட்டு தூத்துக்குடியை சேர்ந்த தாவே கட்சிக்காரங்க இன்னைக்கு வந்து ஐசியூல அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க.
சரி
இதுதான் அவருடைய நிலையா இருக்கு. அப்ப என்னடான்னா இது வந்து வெறுமனே சினிமா மோகத்தை வைத்து வந்த கூட்டம். உடனே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வந்து விஜய்க்கு போயிடும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. இது இன்னைக்கு நேரத்தில் இல்ல. கமலஹாசன் வரும்போது இதே சொன்னாங்க, டிடிவி தினகரன் வரும்போது இதே சொன்னாங்க. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எட்டு சதவீதம் வாங்கிட்டோம், எட்டு சதவீதத்துக்கே இப்படி சொல்றாங்க. ஆனா ஒரு சதவீதம் வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வளரவே செய்யாது, ஒரு சதவீதம் வாங்கின கட்சி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு எங்கேயா கூட்டணி போகணும் தான் சொன்னாங்க. ஆனா ஒண்ணுல இருந்து எட்டா மாறி வந்திருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா இப்போ ஐயா ரவீந்திர துரைசாமி சொன்ன மாதிரி நிறைய ஈக்குவேஷன் சொன்னாங்க. இந்த ஈக்குவேஷன் எல்லாமே உள்ளடக்கியது தான் நாங்க வந்து எங்களுடைய கொள்கையாக தமிழ் தேசிய கொள்கையாக முன்வைக்கிறோம். அது சமூக நீதி பிரதிநிதித்துவமாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். அப்ப ஒன்னே ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அது இந்திய பிரதமர் யாருன்றதை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு தேர்தல். அந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. நாங்க எந்த இந்திய அளவுல ஒரு கூட்டணியிலேயோ ஒரு பிரதமரையோ நாங்க முன்னிறுத்தல. அப்ப அந்த தேர்தலை கூட இன்னும் சொல்ல போனா ரெண்டு வாரத்துக்கு முன்பாக தான் ஒரு புது சின்னம் கிடைக்குது.
சரி, ஓகே,
அந்த சின்னத்துல கூட எங்களுக்கு எங்களுடைய வாக்களை தக்க வச்சு அதை விடவும் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மக்களவை சட்டமன்ற தேர்தல் வாங்கினதை விட எங்களால அதிக ஓட்டுகள் வாங்க முடியுது அப்படின்னா சட்டமன்றம் எங்களுக்கான களம்.
சரி சரி
அப்ப இந்த களத்தை எங்களுக்கு நிரந்தர சின்னம் இருக்குது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கிறோம், படித்த பண்பட்ட வேட்பாளர்களை நாங்க வந்து நிறுத்துறோம்.
சரி சரி, பாயிண்ட் டேக்கன். சரி, பாயிண்ட் டேக்கன். சரி சரி, பாயிண்ட் டேக்கன். நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
கட்டாயமாக நான் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்றேன். அப்ப நாம் தமிழர் நம்ம முடிச்சு allow me twenty second twenty second allow me twenty second.
சரி, இல்லை இல்லை, நீங்க சொல்லிட்டேன், மத்தவங்களுக்கு வாய்ப்பு தரணும். இல்லை இல்லை, இன்னும் மத்தவங்களுக்கு வாய்ப்பு தரணும்.
அப்ப என்னன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்கள் தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டு வந்த வாக்குகள், இந்த வாக்குகள்ல ஒரு வாக்கு கூட விஜய்க்கு போகாது.
முடிச்சிருங்க. சரி சரி, பாயிண்ட் டேக்கன்.